ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். சேலத்தில் திருவிழாலாம் முடிஞ்சு ரொட்டீன் ஒர்க்கு இன்னிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. லாஸ்ட் வீக்லாம் லீவ்லாம் முடிஞ்சு இன்னிலேருந்து ரொட்டீன் ஒர்க்கு ஸ்டார்ட் ஆகுது. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் அண்ட் லஞ்சுக்கு பார்த்தீங்கன்னா சப்பாத்தி செய்யலாம்னு சொல்லிட்டு சப்பாத்தி மாவு எடுத்து வச்சிட்ருக்கேன். இந்த சப்பாத்தி மாவு பார்த்தீங்கன்னா Dmartல் வாங்கினது. One K G, two K G, three கேஜின்னு சொல்லிட்டு பேக் இருக்குது. நமக்கு தேவையான அளவு நம்ம எடுத்து வாங்கிக்கலாம். நான் ஒரு ரெண்டு கிலோ வாங்கிட்டு வந்திருந்தேன். சப்பாத்தி பார்த்திங்கன்னா ரொம்ப சாஃப்டாக ரொம்ப ஃப்ளஃபியாக வந்துருந்தது. நெய் கொஞ்சம் தடவி இன்றைக்கி சப்பாத்தியும் தக்காளி தொக்கும் செஞ்சிட்ருக்கேன். தக்காளி தொக்கு, தக்காளி சாம்பார் ரெசிபிலாம் நம்ம ப்ளேலிஸ்ட்டில் இருக்குது. டைம் இருக்கும்போது பாருங்கள். இந்த தக்காளி தொக்கு பார்த்திங்கன்னா வெங்காயம் தக்காளி சேர்த்து செய்கிறது. இதுவும் நம்ம சேனலில் இருக்குது, பாருங்கள். சப்பாத்தி பார்த்திங்கன்னா நல்லா ஃப்ளஃபியாக ரொம்ப சாஃப்டாக வந்துருந்தது. ஸோ மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் லஞ்சுக்கும் இன்றைக்கி அதான் எடுத்துக்கிட்டோம். நல்லா எண்ணெய் மிதக்க மிதக்க தக்காளி தொக்கும் செம்ம சாஃப்டான சப்பாத்தியும் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டும் லஞ்சுக்கும் செம்ம சூப்பராக இருந்தது. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டும் எல்லாம் சாப்பிட்டுட்டோம். லஞ்ச் பாக்ஸுக்கு பார்த்திங்கன்னா என் பையனுக்கும் இன்றைக்கி அதே தான் கொடுத்துருக்கேன். லாஸ்ட் வீக்கு டிமார்ட்டுக்கு போகும்போது இந்த லஞ்ச் பாக்ஸ் வாங்கியிருந்தேன். என் பையன் வந்து ரொம்ப அடம் பிடிச்சான். ஸோ எனக்கு இந்த லஞ்ச் பாக்ஸ் வேணும்னு சொல்லிட்டு அதனால் வாங்கியிருந்தேன். குவாலிட்டி வைஸ் சூப்பராக இருக்குது, ரொம்ப ஹேர் டைட்டாகவும் இருக்குது. இந்த லஞ்ச் பாக்ஸோட ரேட்டு பார்த்திங்கன்னா டூ ஹண்ட்ரட் சம்திங் இருக்கும். என் பையன் ப்ளூ கலர் தான் வேணும்னு சொல்லிட்டு எடுத்துக்கிட்டான். இந்த குட்டி பாக்ஸ் பார்த்திங்கன்னா ஆல்ரெடி வீட்டில் இருந்தது. ஸோ இது கரெக்டாக ஆகிடுச்சு இந்த பாக்ஸ்க்கு. அவனுக்கு சப்பாத்தியும் தக்காளி தொக்கம் வச்சு லஞ்ச் பேக் பண்ணிட்டேன். ஹஸ்பண்டுக்கும் சேம் இதே பேக் பண்ணியாச்சு. இன்றைக்கி லஞ்ச் பாக்ஸ் நான் தான் க்ளோஸ் பண்ண சொல்லிவிட்டு அவனே வந்துட்டான். ஸோ அதான் தான் இந்த லஞ்ச் பாக்ஸை இன்றைக்கி க்ளோஸ் பண்ணி எடுத்துக்கிட்டான். புதுசாக வாங்கின பொருள் மேலே பசங்களுக்குமே ரொம்ப கிரேஸ் அதிகமாக இருக்கும். என் பையனுக்கு அப்படி தான் இருந்தது. நான் பார்த்திங்கன்னா மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு தக்காளி தொக்கும் கொஞ்சம் தயிர் வச்சுக்கிட்டேன். சப்பாத்தியோட தயிர் சாப்பிட்றது எனக்கு ரொம்ப பிடிக்கும். கூடவே நேற்று சாப்பாடு மீந்துருச்சு. ஸோ அதை வந்து ஒரு டம்ளர் எடுத்திருக்கேன். ஆஃப்டர் லஞ்சுக்கு பார்த்திங்கன்னா தயிர் சாதம், சப்பாத்தி, கொஞ்சம் வத்தல் எடுத்துக்கிட்டேன். இதுதான் என்னோடய lunch and breakfast. Thank you.